இன்னைக்கு வந்து என்னுடைய மினிஸ்ட்ரியில் வந்து நான் வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது எத்தனையோ பேர் என்கிட்ட வர்றாங்க. என்ன வர்றாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நான் ஒரு ஆணோட இந்த மாதிரி தப்பு பண்ணுறேன், ஒரு பெண்ணும் பெண்ணும் நாங்கள் தப்பு பண்ணுறோம், என்னால் வெளியவே வர முடியல. பாருங்க, சில கேர்ள்ஸ் என்கிட்ட வந்து அவங்க அம்மா அப்படியே அழுகுறாங்க. அவங்களுக்கு ஒரு 30 வயசு 32 வயசு இருக்கும். ஆனால் என்ன ஆசை இல்லை அப்படின்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையே இல்லை. நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நோ ஆன்சர். பார்த்தா ஒரு கேர்ளோட இவங்க ரெண்டு கேர்ள்ஸ் வந்து சேர்ந்து ரூம் எடுத்து தங்கி அவங்க ஒரு கணவன் மனைவியை போல ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழ்கிறோம். அந்த மாதிரி பாய்ஸும் நிறைய பேர். ஒருவேளை இந்த ப்ரேயரில் யாராவது நீங்கள் அப்படி இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர். உங்க வாழ்க்கையை முழுக்க அழிச்சிரும், அது அழிச்சிரும். நீங்க எழும்பி வரவே முடியாது. நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்போ கேர்ள்ஸும் அப்படிதான் ரொம்ப கவனமா இருக்கும். நான் சொல்றேன், ஒரு கேர்ளோட கேர்ள் பழகுறதற்கும் என்ன இருக்குது சொல்லுங்க? ஒரு லிமிட் இருக்குது, ஒரு லிமிட் இருக்குது. கேர்ள்ஸ் வந்து சில நேரத்தில் வந்து இப்போ கேர்ள்ஸ் உங்க கிளாஸ்லயே எந்த கேர்ள்ஸ் ரொம்ப மோசமான கேர்ள்ஸ் தெரியுமா? சில கேர்ள்ஸ் வந்து ஃபோனில் வந்து ஃபோட்டோ வச்சு பாரு அவன் நல்லா இருக்கான் பாரு, எவ்வளோ அழகா இருக்கான் பாரு, அவன் முடிய பாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் நீங்க ரசிக்கிறது தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் என்னன்னா, இப்போதைக்கு அது உங்களுக்கு தேவை கேட்கல, இப்போதைக்கு அது உங்களுக்கு தேவை இல்லை, தேவையில்லை. பார்க்கறதுக்கு முன்னாடி அழகா இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்க வாழ்க்கை அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால இன்னும் ரொம்ப டீப்பா என்ன அப்படின்னா, இந்த போனை வச்சுட்டு சினிமாவை காமிக்கிறது, போனை வச்சுட்டு அசுத்தமான படங்களை காமிக்கிறது, இந்த மாதிரி கேர்ள்ஸோட கேர்ள்ஸ் பழகுனீங்கன்னா, பாய்ஸோட நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க இருதயமே கரைபற்றும், உங்க வாழ்க்கையே கரைபற்றும், உங்க கண்ணு கரைபற்றும். பைபிள் சொல்லுது, கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன்னுடைய கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் கெட்டதா இருக்கும். சில பிள்ளைங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோட்ல அப்படியே ரோட்ல வந்து அப்படியே திரிஞ்சுட்டே போவாங்க. நான் சொல்றேன், உங்களை நல்லா கவனிச்சுக்குங்க. ஒரு டைம் நீங்க பண்ற தவறு வந்து உங்க வாழ்நாள் முழுக்க உங்களை கெட்ட பேரை கொண்டு வந்துடும், கெட்ட பேரை கொண்டு வந்துடும். ஒரு இது உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு புரியணும்னு சொல்றேன். திருச்சபையில ஒரு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல ஃபேமிலி. எனக்கு பர்சனலாக நல்லா தெரியும் அவளை, ரொம்ப நல்லா தெரியும்.
நிறைய நிறைய பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தி இருக்கிறாங்க. அப்போ அவளுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை என்கிட்ட கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் சர்ச்சில் வந்து ஒரு பிள்ளை இருக்குதுல்ல, அந்த பிள்ளைய வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்குற. அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப வெல்ட்ருவான ஃபேமிலி. அந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம், அவ்வளோ பெரிய நல்ல பையன், கோடீஸ்வரனான பையன், ஒழுக்கம் உள்ள பையன், ரொம்ப நல்ல ஃபேமிலி கேட்குறான். உடனே நான் என்ன மனசில் நினைக்கிறேன்னா, சே இந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை நான் அமையும்னு நினைக்கலையே, ரொம்ப நல்ல வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷம், அவள் பட்ட கஷ்டத்துக்கு அவள் பண்ண ஜபத்துக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நான் உடனே அவங்கள்ட்ட சொல்கிறேன், பிரதர் தாராளமாக அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல ஃபேமிலி, ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும் அவளை, நல்ல ஊழியம் பண்ணுவா, நல்லா பாடுவா, ஜெபம் பண்ணுவா அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டேன். அவங்களும் வந்து அதற்கான காரியங்களை உடனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையன் என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, இந்த பொண்ணு இருக்கால்ல, இந்த பொண்ணுனுடைய இன்ஸ்டாகிராம், இந்த பொண்ணுடைய ஃபேஸ்புக்கு, இது எல்லாத்தையுமே அவன் என்ன பண்ணிட்டான்னா, இன்னைக்கு பசங்க தானே, இன்னைக்கு எல்லாமே தெரியும்ல, அவளுடைய அக்கௌண்ட்டுக்குள்ள போய் எல்லாத்தையுமே வாட்ச் பண்றான். அப்ப எடுக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்கிறா, வசனம் போஸ்ட் பண்ணியிருக்கிறா. லாஸ்ட் 5 இயர்ஸா அவளுடைய அக்கௌண்ட்ல வந்து அவ யூஸ் பண்ணது எல்லாமே ஆண்டவரை பற்றி, ஜெபத்தை பற்றி, ஊழியத்தை பற்றி. ஆனா ஒரு 7 இயர்ஸ், 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு சினிமா பாட்டுக்கு அவ ஒரு டான்ஸ் பண்ணி அதில் போஸ்ட் பண்ணியிருக்கிறா. அதை வந்து அவ மறந்துட்டா, அவளுக்கு அது தெரியல. இப்போ மாறிட்டா, இப்போ இதாச்சு. இந்த பையனுடைய கண்ணுக்கு எது படிச்சு தெரியுமா? 7 வருஷத்துக்கு முன்னாடி அவ அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன வீடியோ பண்ணி போட்ட அந்த வீடியோ இவன் எடுத்து பார்த்து அதுக்கு கீழே வந்து நிறைய பசங்க வந்து என்னென்னமோ வித்தியாசம் வித்தியாசமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வித்தியாசமா என்ன உனக்கு தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, ஸ்கூல்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட ஃபோன் பண்ணி அவன் என்கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா, என்ன பாஸ்டர், பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்கன்றதுக்காக யார் தலையாவது கட்டலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு பாஸ்டர் அப்படின்னு நம்பி தானே உங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து பொண்ணு எப்படின்னு கேட்குறோம், நீங்களே பொய் சொன்னா எப்படி பாஸ்டர்? இல்ல பிரதர், நான் பொய்யே சொல்லலை, நீங்க வந்து சர்ச்சில் வந்து பாருங்க, அந்த மக எவ்வளவு நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. நான் அவங்க முன்னாடி வெட்கப்பட்டு போயிட்டேன், அப்படியே கோணி குறுக்கிட்டேன். ரொம்ப உங்களை நம்பி நாங்க போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு என்னென்னமோ பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்றான் அந்த பையன். அப்ப இவளை பார்த்து, என்ன பாப்பா இப்படி வீடியோ போட்டிருக்கிறியாமா, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டா, ஐயோ அழுதுட்டே சொல்றா, பாஸ்டர் 7 இயர்ஸுக்கு முன்னாடி, 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணுமே தெரியல, அந்த நாள்ல இப்படி இல்லை, இது இப்படி வந்து நிற்கும்னு எனக்கு தெரியல, எனக்கு டெலீட் பண்ண கூட நான் யோசிக்கல. ஸோ என்னைக்கோ செஞ்ச ஒரு மிஸ்டேக் வந்து இன்னைக்கு அவ வாழ்க்கையில ஆபத்தா வந்து நிக்குது. நல்லா நினைச்சுக்குங்க, நீங்க செஞ்ச தப்ப இந்த உலகம் மன்னிக்கும், ஆனா இந்த உலகம் மறக்காது.
பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்க செஞ்ச தப்ப உலகம் மன்னிக்கும். சொல்லுங்க, கையை பிடிச்சி சொல்லுங்க, உலகம் மன்னிக்கும், ஆனா மறக்காது. சொல்லுங்க, மறக்காது. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை, மன்னிக்கிறவரும் அவர்தான், மறக்கிறவரும் அவர். பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, உங்களுடைய பாவத்தை கர்த்தர் கடலின் ஆழத்துல போட்டாராம். உங்களுடைய பாவத்தை முதுகுக்கு பின்னாடி போட்டாராமா. கடலின் ஆழம்னா எதுக்கு கடலின் ஆழம்? கடலுடைய ஆழத்தை இன்னும் அந்த டெப்த்தை யாருமே அதனுடைய ஆழம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க செஞ்ச தப்பெல்லாம் நீ திரும்பி பார்க்கவே வேண்டாம், அதை கடலின் ஆழத்துல நான் போட்டுட்டேன்னு சொல்றாரு. பின்னாடினா முதுகு, நம்ம சரீரத்திலே பார்க்க முடியாத ஒரு அவயவம் எங்கன்னா முதுகு. முதுகுக்கு பின்னாடி ஏன் வைக்கிறாருன்னா, நீ செஞ்ச பாவத்தை திரும்பி பார்க்க வேண்டாம், நான் மன்னிச்சேன் அப்படின்னு. அப்போ நீங்க செய்கிற ஹலோ கவனிங்க, அதுவும் இந்த வயசுல, இந்த டீன்ஸ் டைம்ல ஒரு பாவத்திற்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்க, ஒரு தப்புக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா சில நேரத்துல மரணம் வரைக்கும் உங்களை தொடர்ந்துரும். Be careful. இந்த உலகம் மோசமான உலகம். இந்த உலகத்துல இருக்கிற நபர்கள் மோசமான நபர்கள், நல்ல பிள்ளைகளை கெடுக்கிற உலகம். உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்ல முடியாது. உங்களை சுத்தி இருக்கிற எல்லா பிள்ளைகளும், ஒரு பிள்ளை ஒரு தப்பான விஷயத்தை உனக்கு காண்பிக்கும் போது நீ எப்படி வந்து சிரிக்க முடியுது உன்னால? எப்படி ஆமான்னு உன்னால சொல்ல முடியுது? இன்னும் காட்டு அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது? சொல்ல முடியாது. நீங்க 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 வந்து ஸ்பெஷல், நீங்க தப்பிச்சு வாழணும்ல, நீங்க விடுதலை ஆகணும்ல. அந்த அந்த டைம்ல அது உங்களுக்கு தேவையா? அது தேவை கிடையாது, அது அவசியமே இல்லை. 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய ஒண்ண, 25 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அனுபவிக்க வேண்டிய ஒண்ண இப்பவே நீ வந்து செஞ்சு. இப்போ வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்குற நாள்ல கஞ்சியை கரைச்சு வாய்க்குள்ள என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? யாராவது குழந்தைங்களுக்கு லெக் பீஸ் கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா? கேட்கல. ஒரு லெக் பீஸை தூக்கி பிறந்த குழந்தை 9 மாதமான குழந்தைக்கு ஒரு லெக் பீஸை கொடுக்க போகிறோம், இப்பொழுது கடித்து தின்னும் பாருங்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு என்ன ஆகாது, அதுக்கு ஜீரணம் ஆகாது, பல்லே இருக்காது கடிக்கிறதுக்கு முதல்ல. புரியுதுல்ல? அப்போ அந்த குழந்தைக்கு அப்படி ஒருவேளை யாராவது ஒருத்தர் அந்த ஃபுட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து அந்த பைத்தால போய் ஒத்துக்காம அந்த குழந்தை வந்து ஆபத்துக்கு நேரா போயிடும். அப்போ உங்க வயசுல வந்து சில காரியங்களை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ணக்கூடாத வளர்ந்தவங்க பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க சின்ன வயசுல பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையாய் அமையாது. அப்போ இதுல இருந்தெல்லாம் நீங்க எப்ப காப்பாற்றப்படுவீங்க? உங்களை இதுல இருந்தெல்லாம் எப்படி காப்பாத்துறது? ஆனா பாஸ்டர், என்னை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் இருக்காங்க. நான் ஸ்கூல்ல போனா தப்பு பண்றேன், என்னை சுற்றி 4-5 ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி தப்பு பண்றேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் நான் சொல்றேன், உங்களை காப்பாத்துறது யார் இருக்கா அப்படின்னா நான் நம்புறேன், ஏசப்பாட்ட நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஏசப்பாட்ட பழக ஆரம்பிச்சீங்கன்னா, கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு சொல்லி தருவாரு, உங்களோட பேசுவார்.